அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. உங்களுடைய ஜாதகம் யோக ஜாதகமா அதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்குற எல்லாருக்குமே ஜாதகம்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க கடைசியாக சொல்லுவாங்க, சார் என்னுடைய ஜாதகத்துக்கு எத்தனை மதிப்பெண் சார் போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்மளும் ஒரு மதிப்பெண் சொல்லுவோம், ஒரு ஐம்பது அறுபது அப்படின்னு. அது போடுற அளவுக்கு நமக்கு தகுதி இல்லை. இருந்த போதிலும் அவங்க வந்து கேட்பாங்க, ஓகேங்களா? ஏன்னா ஒவ்வொரு மனிதனுடைய ஜாதகத்துக்கும் மார்க் போட பலன் அந்த பவர் வந்து கடவுள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அவங்க கேட்கறதுக்காக நம்ம வந்து அந்த மதிப்பெண்களை வந்து வழங்குறோம், சரிங்களா? அப்போது ஒவ்வொரு ஜாதகமும் யோக ஜாதகமாக இருக்கிறதுக்கு பல முறைகள் இருக்கு. அதில் ஒரு முறையை இன்னைக்கு நான் எடுத்து உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன், சரிங்களா? இது ஒரு அனுபவ ஜாதகம். பட் அவங்கக்கிட்ட கேட்டேன், சார் உங்களுடைய பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை போட்டு விளக்கலாம் அப்படின்னு. பட் அவர் பர்மிஷன் கொடுக்கல. இருந்த போதிலும் அந்த அவருடைய ஜாதகத்துக்கு பதிலாக அந்த ஜாதகத்தில் நம்ம என்ன கருவை நம்ம வாங்க அதை பார்த்தோமோ அந்த கருவை உங்களுக்காக நான் வந்து விளக்குறேன். ஒன்றும் இல்லைங்க, உங்கள் ஜாதகம் யோகமான ஜாதகமாக இருக்கிறதுக்கு ஒரே ஒரு முறைகள் மட்டும் கிடையாது, நிறைய முறைகள் இருக்கு. முன்னாடி சொன்னது போல் அந்த முறையில் ஒரு முறை மட்டும் இன்னைக்கு எடுத்து நான் விளக்குறேன். ஏற்கனவே வாழ்நாள் முழுக்க யோகமான ஜாதகம்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு ஜாதகம் நம்மளுடைய Online Astro Trichy Tv நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். அதுக்கு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. அதற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அப்புறம் ஒரு நண்பர் ஒருத்தர் அடிக்கடி கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறார், என்னுடைய ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஹையாக வாங்குறேன் அப்படின்னு. ஆயிரத்தி பத்து ரூபாங்கிறது அவருக்கு பெரிய ஹையாக இருக்கும் போல். அது சார் விருப்பம் இருந்தால் அதை நீங்கள் வந்து தொடரலாம் சார், இல்லாட்டி ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு நான் ஐநூற்றி அஞ்சு ரூபா அந்த ப அந்த பேக்கேஜ்னு வச்சுருக்கேன், ஓகேங்களா? நீங்கள் அதுலேயும் வந்து உங்களுடைய கேள்வியை கேட்டுட்டு நீங்கள் பயன்பெறலாம், சரிங்களா? அந்த ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே இருக்கலாம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்துலேருந்து. இன்றைக்கி நல்லா கவனிங்க, இது ஒருத்தருடைய ஜாதகம். நல்லா கவனிச்சிட்டிங்கன்னா இது நல்லாவே உங்களுக்கு வந்து தெரியும். இது ஒரு தனி மனிதருடைய ஜாதகம். சரி, நல்லா பாருங்க. இங்கே புதன், ரெண்டாம் இடத்துல புதன், மூன்றாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன், இதே வீட்டில் சூரியன், ஓகேங்களா? சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லக்னத்திலேயே, ஓகேங்களா? சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் ஓகே, சனி பகவான் வந்து இங்கே நீசம்.
ஓகேங்களா? சனி பகவான் வந்து இந்த ஜாதகத்தில் நீச்சம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருப்பார். மன்னிக்கணும், குரு பகவான் இங்கே இல்லை, குரு பகவான் இங்கு இல்லை. குரு பகவான் இருக்கக்கூடிய வீடு இங்கே. ஓகேங்களா? நல்லா கவனிங்க. செவ்வாய் இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஓகே, இங்கே கேது. ஓகேங்களா? இங்கே ராகு. சார் இது ஒரு உண்மை ஜாதகம் இல்லை, ஆனால் இந்த ஜாதகத்துக்குள்ளார ஒரு ரகசியம் இருக்குது. ஒரு கிளைண்ட்டை கேட்டேன், அவர் பர்மிஷன் கொடுக்கல. பட் அந்த அவருடைய ஜாதகத்தை நான் அப்படியே போடலை. ஆனால் அந்த ஜாதகத்தில் நான் என்ன பார்த்தனோ அதை அப்படியே இங்கே போட்டிருக்கேன். நல்லா கவனிச்சுங்க. இது ஒரு ஜோடிக்கப்பட்ட ஜாதகம் தான், ஆனால் ஒரிஜினல் ஜாதகத்துலேயும் இதே தான் இருந்துச்சு. நல்லா புரிஞ்சுக்கணும். மீனத்தில் குருவும் ராகுவும், மேசத்தில் சனி பகவான். இங்கே நான் வக்கரம், அஸ்தங்கம், திக்பலம் அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறார். புதன் ரெண்டாம் இடத்துல ஆட்சி, மூன்றாம் இடத்துல சந்திரன் ஆட்சி, சூரியனும் இங்கேயே. ஓகேங்களா? செவ்வாய் வந்து நம்மளுடைய சிம்மத்தில், அஞ்சாம் இடத்துல வந்து கேது, கடைசியில் பதினோராம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குருவும் ராகுவும் இருக்கு. அதாவது இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சுங்க, அவருடைய ஒரிஜினல் ஜாதகத்தில் அவர் பிறந்த நட்சத்திரம் வேற, அவர் பிறந்த ராசி வேற, இங்க நம்ம போட்டிருக்கிற நட்சத்திரம் வேற. ஓகேங்களா? இவருக்கு ஆரம்ப காலத்துல ஒரு இருபது வருஷம் மட்டும், இருபது டு இருபத்தி அஞ்சு வயசு வயசு வரைக்கும் மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கல்வியில நம்பர் ஒன். ஓகேங்களா? இப்போ ஜாப்லேயே நம்பர் ஒன் இவர். நிறைய கம்பெனி இந்தியாவில் இவர் மட்டும் ஒரு பத்து கம்பெனி எடுத்து அந்த பத்து கம்பெனியை இவர் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறார். அதாவது மேன் பவர் போட்டு இந்த இவர் வந்து பத்து கம்பெனி போட்டு பத்து கம்பெனியை எடுத்து லீஸுக்கு எடுத்து கம்பெனிக்காரங்கிட்ட இருந்து ஒரு தொகையை வாங்கிட்டு அதை லேபரை வச்சு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்பந்த முறைப்படி தான் தொழில் அந்த அந்த பிஸ்னஸ் எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறார். நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ இந்த ஜாதகத்துல அப்படி என்ன சார் ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இது ஒரு ஜோடிக்கப்பட்ட ஜாதகம். ஒரிஜினல் ஜாதகம் என்னிடம் இருக்கிறது. அவர் இப்போதைக்கு பர்மிஷன் கொடுக்கல, இன்னொரு முறை பர்மிஷன் கொடுப்பாரு. அப்ப திருப்பி இந்த இதே பேரை போட்டு நான் வந்து அந்த ஜாதகத்தை விளக்குறேன். பட் இப்போ எதற்கு அதற்கு சமமான ஒரு அமைப்பை போட்டிருக்கிறேன். இந்த யோகத்துக்கு பேர் தான் சார் கிரக மாளவியா யோகம். நல்லா புரிஞ்சுங்க, இந்த யோகம் நிறைய பேருக்கு இது வந்து சித்திக்கிறது இல்லை. யாராவது ஒருத்தங்களுக்கு எப்பவாச்சும் ஒரு டைம் நடக்கும்.
ஓகேங்களா? இந்த கிரக மாளவியா யோகத்தினுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுல கிரகங்கள் தொடர்ச்சியாக இருக்கும். நான் அதனாலதான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், அவர் ஜாதகத்துல தொடர்ச்சியாக இருந்த கிரகங்களை நான் இங்க தலைப்பு மாத்தி போட்டிருக்கேன். சரிங்களா? ஓகே. அப்போ மீனத்துல ஆரம்பிக்கிறது, மீனத்துல குரு ராகு, மேசத்துல சனி, ரிஷபத்துல சுக்கிரன், மிதுனத்துல புதன், கடகத்துல சந்திரன் சூரியன், சிம்மத்துல செவ்வாய், கன்னில கேது. நல்லா கவனிச்சுங்க, வரிசையா இருக்கும். ஆனா அதே நேரத்துல ஏன் சார் இந்த இருபது டு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ராகு கேதுக்கு இடையில எல்லா கிரகங்களும் மாட்டிருக்கு. ஸோ அவருடைய ஜாதகத்திலே ராகு கேது இப்படிதான் இருக்கு. நான் போடும்போது சொல்றேன். அதற்குள்ளார எல்லா கிரகங்களும் மாட்டிருக்கும்போது இவர் இருபது டு இருபத்தஞ்சு வயசுல சார், இருபது டு முப்பது வயசு வரைக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டார். எனக்கு நல்லா தெரிஞ்ச என்னுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டுங்க. இவருக்கு இப்படி யோகம் இருக்கு, இது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வேலையை நல்ல யோகத்தை தரும் இந்த கிரக மாளவிகா யோகம் அப்படின்னு நான் இவருக்கு கணிச்சு சொன்ன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல. அதாவது இவருடைய இருபத்தி அஞ்சு வயசுலன்னு வச்சுக்கோங்களேன், இவருடைய இருபத்தஞ்சு வயசுல நான் சொல்லியிருக்கேன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றோம், இருபத்தஞ்சு வயசுல நான் சொன்னேன். ஆனா இப்ப நடக்க இப்ப அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வயசு ஐம்பதை தாண்டிட்டார். ஓகேங்களா? ஐ நாற்பத்தி அஞ்சு டு ஒரு ஐம்பது வயசு, ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயசு இருக்கும். ஆனா இன்னமும் நமக்கு கிளைண்டா இருக்கிறாரு, என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாரு. இவ்வளவு பிஸிலையும் நான் சாருக்கு ஜாதகம் பார்த்து சொல்லியிருக்கேன். அப்பப்போ என்கிட்ட பார்ப்பாரு, புதுசாக ஒரு கம்பெனி நான் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கு, அதை பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்பாரு. என்ன காரணத்துக்காக இந்த ஜாதகத்தை நான் உங்களுக்கு போட்டு விளக்குறேன்னா, கிரகங்கள் பூரா பாருங்க தொடர்ச்சியா இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த யோகத்துக்கு பேரு கிரக மாளவியா யோகம்னு சொல்லுவாங்க. இந்த யோகத்தினுடைய பலன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சிங்க, எங்கேயுமே கேப் விடவே விடவே கூடாது. சரிங்களா? கேப் வந்துச்சுன்னா இப்போ இந்த வீட்டில் சுக்கிரன் இல்லை அப்படின்னா அந்த கேப்பு அது பெரிய அளவில் யோகத்தை செய்யாது அப்படின்னு வச்சுக்கலாம். உடனே கீழே கமெண்ட் பண்ணாதீங்க. ஏற்கனவே கிரக மாளவிகா யோகத்துக்கு நான் ஆரம்ப காலத்துல ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஃபேஸ்புக்கில் ஒரு தலைப்பு எழுதியிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் போட்டிருந்தாங்க, எனக்கு இந்த யோகம் இருக்கு, பட் எனக்கு வந்து பெருசா எதுவும் வேலை செய்யலை அப்படின்னு. நல்லா கவனிங்க, அவங்களே அதுக்கான பதிலை சொல்லியிருக்காங்க. பெருசா வேலை செய்யலை, ஆனா சிறுசா வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு. சார் எந்த ஒரு யோகமா இருந்தாலும் சரிங்க சார், உங்களுக்கு வலுவா இருக்கணும்னா இவங்க கையில தான் சார் இருக்கு.
ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இவங்க ரோல் தான் பெரிய ரோலா இருக்கும். இந்த அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒரு ஜாதகத்துல வலுத்து இருந்தால் இந்த ரெண்டையுமே அனுபவிக்கக்கூடிய அமைப்பு லக்னத்துக்கு உண்டு, அதாவது ஒன்னாம் பாவத்துக்கு இருக்கு. அப்போ ஜாதகத்துக்கு மூணு தூண்கள்ல அஞ்சு ஒன்பது பெரிய திரிகோணங்கள் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடமும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் இடம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடமும் அதை அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு லக்னாதிபதியும் வலுவா இருந்தாதான் உங்களுக்கு எந்த யோகம் இருந்தாலும் உங்களுக்கு வேலை செய்யும். சாதாரண சந்திரமங்கல யோகமா இருந்தாலும் இந்த அமைப்பு சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு வேலை செய்யாது, குறைச்சுதான் வேலை செய்யும். நீங்க கை வலிக்க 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 கண்ணை தேய்ச்சி தேய்ச்சி நீங்க வந்து கீழே கமாண்டு தான் போட்டுட்டு இருக்கணும். புரியுதுங்களா? சரி, நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த கிரகங்கள் வரிசையா இருந்ததுனாலதான் இவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துச்சு. ஆனா இதே அமைப்புல இன்னொரு ஜாதகத்தை பார்த்தேன், கிரகமாளவிக யோகம், அவங்களுக்கும் ஓரளவு வளர்ச்சி கொடுத்துச்சு. ஆனா இவர் அளவுக்கு அந்த வளர்ச்சியை கொடுக்கல. அதுதான் ஏன்னு நம்ம பார்க்கிறோம். இப்ப பாருங்க, இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி சுக்கிரன் லக்னத்திலே ஆட்சியா, லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல கேது இருந்தாலும் இந்த ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறாரா? நல்லா கவனிச்சுக்கோங்க, ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறாரா? சரி, இந்த ஐந்தாம் கேதுக்கு வீடு கொடுத்த புதன் பாருங்க மிதுனத்துல ஆட்சியா. அப்ப ஐந்தாம் இடத்துல பூர்வீகத்துல இவர் இல்ல, பூர்வீகத்தை கெடுக்கும் கேது அஞ்சுல இருந்தா. ஓகேங்களா? பூர்வீகத்துல இவர் இல்ல, பூர்வீகத்தை விட்டு வெளியில போயிட்டாரு. தானா சுயமா சம்பாரிச்சு பிளாட்டா வாங்கி ஒரு பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டி அந்த அப்பார்ட்மெண்ட் எல்லாம் வித்து அந்த அப்பார்ட்மெண்ட்ல இவர் மூணாவது பிளாட்ல இவர் வந்து ஸ்டே பண்ணியிருக்கிறாரு. திருச்சியில மையப்பகுதியில டவுன்ல குடியிருக்கிறார். நல்லா புரிஞ்சுங்க. அப்போ ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியத்தை கெடுத்தது. ஓகேங்களா? ஆனா இவர் போய் தனியா வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து யோகத்தை கொடுத்துச்சு. இங்க லக்ன புள்ளி வந்து உத்திரம், சாரி கார்த்திகை, சூரியனுடைய லக்ன புள்ளி. சரி, நல்லா கவனிங்க. அவருடைய லக்னம்லாம் நான் மாத்தி போடல, லக்னம்லாம் இதே தான். ஓகேங்களா? அப்போ ஐந்தாம் இடத்துல கேது இருந்தாலும் பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனையை கொடுத்துச்சு. ஆனா அந்த கேதுக்கு வீடு கொடுத்த புதன் ஆட்சி பலத்துல இருந்தனால ஐந்தாம் இடம் நல்ல வலிமையாக இருந்தது. அதன் பிறகு பாருங்க, லக்னாதிபதி ஆட்சி பெற்று இருக்குது, எதையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, அதன் பிறகு இந்த சைடு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் அதிபதி, இந்த ரிஷப லக்னத்துக்கு ஒரு ஒன்பதாம் அதிபதி. நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், இங்க இருந்து ஒரு ஏழு எட்டு ஒன்பது பத்து, இங்க இருந்து அதாவது சனி நீச்சம் அடைஞ்சு தன்னுடைய பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். சரிங்களா? இவங்க அப்பாவால பெரிய யோகம்லாம் அந்த குழந்தைங்க இல்லை, இந்த ஜாதகருக்கு டெஃபினட்டா இல்லை. எல்லாமே இவருடைய சுய உழைப்புல தான் எல்லாமே இவர் வந்து பண்ணிக்கிட்டார். சின்ன சின்ன ஹெல்ப் வேணுமோ அவங்க அப்பா செஞ்சிருக்கலாம், தவிர மிகப்பெரிய ஹெல்ப் எல்லாம் இவராகவே சொந்தமா தானாவே எந்திரிச்சு நின்று மிகப்பெரிய ஒரு வரலாற்று மிக்க ஒரு பொசிஷன்ல இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஒன்பதாம் அதிபதி இங்க நீச்சம்னு நீங்க எடுத்திருப்பீங்க. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்பதாம் அதிபதி நீச்சம்னு எடுத்திருப்பீங்க. இந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம், ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியுமான சனி வந்து நீச்சம். சனி வந்து இவரு தான் போய் தொழில் செய்யக்கூடாது, இவர் தொழில் செஞ்சா அது சரியா வராது. ஆனா ஒரு மறைமுகமான ஒரு அமைப்பை, புரியுதுங்களா? ஏன்னா லக்னாதிபதி தான் ஆறாம் அதிபதி, அவர் லக்னத்திலே ஆட்சி பெற்றிருக்கிறார். மறைமுகமா இப்ப நான் ஒரு கம்பெனி லீஸுக்கு எடுக்கிறேன், அந்த கம்பெனிக்காரங்கிட்ட இருந்து நான் இவ்வளவு ஒரு அமௌண்ட் வாங்கிக்கிறேன், அதை விட ஒரு இருபது சதவீத அமௌண்ட்டை குறைச்சி அங்க இருக்கிற லேபருங்களுக்கு நான் கொடுக்குறேன், அதுல அந்த இருபது சதவீத லாபத்தை நான் பார்க்கறேன் அப்படின்னு செய்யக்கூடிய வேலை இவரு போய் எங்கேயும் வேலை எல்லாம் செய்யல. இவர் அங்க இருந்த கம்பெனியில வந்து சூப்பர்வைசர்களை போட்டிருக்கிறாங்க, மேனேஜரை போட்டிருக்கிறாங்க, ஒரு ஹையர் அத்தாரிட்டி ஆஃபீஸரை போட்டிருக்காங்க, அவங்க பாத்துக்கிறாங்க. இவர் வந்து சம்பளம் கொடுத்து அவங்களெல்லாம் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி அமைப்புல தான் இந்த யோகம் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். பத்தாம் அதிபதியாக சனி வந்து நீச்சம் பெறும்போது பாத்தீங்கன்னா நல்லா கவனிங்க, மேச வீட்டுல எந்த கிரகம் இருந்தாலும் ஒருத்தவங்க கிட்ட போய் கை கட்டிலாம் வேலை பார்க்காது, அவங்க வேலை கொடுக்குறவங்களா இருப்பாங்க. நம்ம இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா லட்சுமி மிட்டலுடைய ஜாதகத்துல ரிஷப லக்னம் பன்னெண்டுல வந்து சனி வந்து நீசம் அடைஞ்சிருக்கும். உடனே சனி நீசம் அடைஞ்சிருச்சு, ராஜயோகாதிபதி அந்த அமைப்பு வந்து சரியில்லை அப்படி இப்படின்லாம் நம்ம இங்க எடுக்க வேண்டாம். புரியுதுங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த சனிக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா பகை வீட்டுல இல்ல, நட்பு வீட்டுல இருக்கிறாரு. இந்த அமைப்பு வந்து நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். ஆக ஒரு ஜாதகத்துல என்ன யோகங்கள் வேணுமாலும் அமையட்டும், கிரகமாளவிகா யோகம் அமையட்டும், சந்திரமங்கல யோகம் அமையட்டும், எந்த யோகங்கள் வேணுமாலும் அமையட்டும். ஆனா அந்த யோகத்தினுடைய அளவை கூட்டுறதும் குறைக்கிறதும் ஒன்னு ஐந்து ஒன்பதாம் அதிபதியின் தன்மையை பொறுத்தேன்னு அர்த்தம். சரிங்களா? நமக்கு ஓரளவுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது வலுத்துருந்துச்சுன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் சீட்ல போய் உட்காருவோம். நிறைய வலுத்துருச்சுன்னா என்ன பண்ணுவோம், போய் இந்தியாவுடைய பிரதமரா முதல் ஆஹ் அமைச்சரா போய், அதாவது முதன்மை அமைச்சரா, பிரதமருங்கிறது முதன்மை அமைச்சர் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அந்த இடத்துல போய் உட்காருவோம். நம்மளுக்கு இந்த அஞ்சு ஒன்பதனுடைய வேல்யூவை பொறுத்து தான் நம்மளுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பு மாறும். புரியுதுங்களா? அதனால எனக்கு இந்த யோகம் இருக்கு அந்த யோகம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசிட்டு வேணுமா இருக்கலாம், தவிர எல்லா விஷயமும் இந்த ஐந்தாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் மட்டும்தான் பொதிஞ்சிருக்கு. போன ஜென்மத்துல நம்ம நல்லது செஞ்சிருந்தோம்னா இந்த ஐந்து ஒன்பது வந்து நல்ல ஒரு அமைப்புல இருக்கும். அதனாலதான் முடிஞ்ச வரை இந்த ஜென்மத்துல யாரையும் காயப்படுத்தாதீங்க, யார் மனசையும் கஷ்டப்படுத்தாதீங்க. உங்களால முடிஞ்சா நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க, இல்லாட்டி அமைதியா இருந்துருங்க அப்படின்னு நான் என்னுடைய கிளைண்ட்டுங்களுக்கு நான் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். காரணம் இதுதான். சரிங்களா நண்பர்களே? எதனால ஒரு ஜாதகம் உயரமா இருக்கு, எதனால ஒரு ஜாதகம் உயரம், அதாவது உயரம் குறைவா இருக்குது, ஏன் ஒரு ஜாதகர் வெற்றி பெறுகிறார், ஏன் ஒரு ஜாதகம் வெற்றி பெறலை அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் பார்த்தோம். சரிங்களா? உங்க ஜாதகத்துல இந்த அஞ்சு ஒன்பதாம் அதிபதி இருந்து அதன் பிறகு உங்களுக்கு எந்த யோகங்கள் இருந்தாலும் அஞ்சு ஒன்பதாம் அதிபதி நல்ல யோகம் செய்யக்கூடிய இடத்துல வலுவான ஒரு பொசிஷன்ல இருக்கும்போது நிச்சயமாக நீங்களும் ஒரு உயர் பதவிக்கு ஒரு நாள் வந்தே தீருவீங்க. நீங்க பேசப்படக்கூடிய ஒரு பொருளா வருவீங்க அப்படின்னு சொல்லி அழகான இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் கண்டுகளித்த உங்களுடைய அத்தனை நல் இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.